புனர்வாழ்க்கப்பட்ட விடுதலை புலிகள் நீங்க விடுதலை சொல்லி சொன்னால் புள்ளிகள் அரசாங்கத்தோட செயல்பட்டு கொண்டிருந்து ஓடி துரோகம் செய்து கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பிலே புள்ளியான் தமிழ் மக்கள் விடுதலை சொல்லி ஒரு கட்சியை பதிஞ்சி செயல்பட்டு கொண்டு வருகிறார் அந்த விடுதலை புலிகள் இல்லை அது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இது புனர்வாழ் வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் அரசாங்க சட்ட இடத்துக்கு அமைவாக நாங்கள் இன்றைக்கு மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் சில விடயங்களை இதில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன் என்ன காரணம்னா எங்களுடைய தலைவருடைய விடயம் தொடர்பாகவும் இப்போ தற்போது எங்களுடைய சகோதரி துவாரகா அவர்களில் வருகை காரணமாகவும் இப்போ அண்மை காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நான் தான் தாயத்திலே சொல்லியிருந்தேன் எங்களுடைய சகோதரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாதிரி நாளிலே உரையாற்றுவாண்டு அதன்படி நாங்கள் சொன்னதும்படி நடந்தது அதை நான் இப்போ தற்போது அவள் வந்து புலம்பெந்த தேசத்தில் சுவிஸ் கனடா அங்கங்கு சொல்லி மக்கள் மத்தியில் அரசியல் ரீதியான செயல்பாடுகளை நம்ம சகோதரி துவாரகா செய்து கொண்டு வருகின்றா அது மட்டுமல்லாது இம்பத்தமிழ் வானொலிக்கு நேரடியாக பேட்டி கொடுத்துருக்கின்றா மக்களையும் இப்போ சந்தித்து கொண்டு வரான் பிரான்ஸ் லண்டன் சுவிஸ் கனடா அப் அந்த வகையிலே அவோட இருப்பு இன்றைக்கு பகிரங்கமாக உலகங்கும் தெரிஞ்சிட்டு என்ன எத்தனை ஆயிரம் பேர் சொல்லி கொண்டு அது பொய் துவாரகா அது வந்து போலி அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாங்கள் ஆனால் அன்றைக்கி அதை போலி என்ற விடயத்தை நிறுவிக இல்லாமல் போயிட்டு உண்மையில் அந்த உண்மை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும் பொய் வந்து பரவி கொண்டு போயிடும் அந்த வகையில் உண்மை வந்து இப்போ வெளியில் வந்துருக்குது அதை அதை சொல்லிக்கொண்டு எங்களுடைய சகோதரி துவாரகா என்ன இதில் அரசியல் ரீதியான நடவடிக்கை வந்து புலத்தில் மேற்கொண்டிருக்கிறேன் இனி வருங்காலத்தில் சாயத்திலையும் அது சட்ட ரீதியாக செயல்படும் என்றதை நான் சொல்லிக்கொண்டு இனிமேல் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு இடம் இல்லை இன்றைக்கு சௌதரி துவாரகா அதே மாதிரி எங்களுடைய தேசிய தலைவர் எங்களுடைய பொட்டு அம்மான் எங்களுடைய அண்ணி தலைவர மனைவி அண்ணியும் உயிரோட இருக்கிறார்கள் அவங்க இருந்து தலைவர் அம்மான் வந்தா கூட ஆயுத ரீதியிலான போராட்டம் இல்லை ஜனநாயக ரீதியிலான நான் என்றதென ஆணித்திரமா சொல்றேன் அந்த வகையிலே அவர் முன்னாள் போராளி அவர் வந்து தளபதி என்ற ஒரு விடயத்தையும் கொண்டு அவர் சில விடயங்களை உண்மைக்கு முரம்பான செய்தி அதை நான் தாயத்திலிருந்து உண்மையிலே எங்களுடைய மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டிய தேவை இருக்குது அந்த காரணத்தினால அவர் அந்த விஜய் என்றால் தளபதியாம் அந்த வகையிலே இன்றைக்கு தளபதி என்ற விடயத்தில் வந்து சொன்னால் இன்றைக்கு எல்லாரும் தளபதி தான் இயக்கத்தில் இப்போ நாற்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் அவர்களின் தளபதியாக தான் வீர இருக்கின்றார்கள் எஞ்சிய போராளிகளும் வீர சாவடஞ்சா மேஜர் கேப்டன் அப்படி தளபதி தான் அதுக்காக எல்லாரும் தலைவர்களோட நிற்கிறதும் இல்லை அதே மாதிரி எல்லாரும் நின்றவர்கள் எல்லாரும் நீண்ட காலம் நீக்க போகிறதும் இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவங்க உங்களை இப்போ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அவங்கவுங்கள வேற ஒரு நிர்வாகத்தையும் பிரிச்சு பிரிச்சு விட்டு புதிய புதிய போராளிகளை தான் தலைவர் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறேன்டா அவங்களுக்கு எண்ணம் ஆற்றல் வேற சிந்தனையில் வந்து புறாண்டு அது எங்களை தலைமை படம் வேலை அதேமாதிரி ஒவ்வொரு மாவட்ட தளபதி மாதிரியும் அப்படித்தான் புதிய புதிய போராளிகள் தான் அந்த பழைய போராளிகளை விட்டு பிற புதிய புதிய போராளிகள் தான் தங்களுக்கு பாதுகாவலராக வச்சு கொண்டிருப்பார்கள் அந்த வகையில் இந்த தளபதி பிஜி என்ற ஒரு போலி முகம் காட்டி அவர் போராளியாக இருந்திருக்கின்றார் அவர் சமூக மேம்பாட்டு குழு அமைப்பில் வந்து எங்களுடைய விடுதலை புலிகள் போராளிகளில் போராளிகளுக்குள்ள ஒரு அமைப்பு இருக்குது காவல்துறை வருவாய்த்துறை அரசியல் துறை அப்படி இருக்கிற மாதிரி சமூக மேம்பாட்டு குழு இதில் அரசியல் ரீதியான ஒரு குழு இருக்குது அந்த இதில் அவர் செயல்பட்டு வந்தவர் தான் கடைசி டைமில் வந்து மக்கள் கூட சண்டைக்கு போனவங்க கடைசி டைமில் பதினஞ்சு வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் கூட இயக்கத்துக்கு வன்னியில் சேர்ந்தவர்கள் அதே டைமில் மக்கள் கூட ஆயுதந்தைக்கு போராடுற நிலைமைக்கு லைனுக்கு மன்னார் சுடக்கம் வெள்ளாமுள்ளி வாய்கள் வரைக்கும் மக்களும் போனவங்க ஆயுதந்திக்கு அப்போ மக்கள் போயிட்டு என்ன செய்கிறேன் இன்றைக்கு எத்தனையோ போராளிகள் இன்றைக்கு வெளிநாட்டில் போய் இருக்கிறார்கள் அவங்க போய்ட்டு அங்கே உள்ள தளபதி மாதிரி நம்ம தளபதி என்று பேர் சொல்லக்கூடிய தளபதி மாதிரி இருக்கிறாங்க மன்னாரில் என்னென்னு சொன்னால் இப்போ பேர் சொல்லக்கூடிய தளபதி மாதிரி கேர்னல் மாதிரிலாம் இருந்தவங்க அப்போ அவ்வாறான தளபதி மாதிரி சில ஆட்கள் பிஸ்டல்கள் அவங்க கோல்சர் எல்லாம் வாங்கி தாங்கள் வரிஜூனியத்தையும் போட்டு எல்லாம் காட்டினா அது அங்கே தளபதியாக இல்லை அது படம் நடிக்கிற அதே மாதிரி இன்றைக்கு த உண்மையாகத்தான் அவங்க தளபதியாக இருந்தால் கூட இவர்கள் வந்து சொல்கிறது வந்து உண்மைக்கு புறமான செய்தி என்ன காரணம்னா இன்றைக்கு கர்ணாவும் தளபதியாக தான் இருந்தது கர்ணா பிடிக்காத சண்டையும் இல்லை கர்ணா சாதிக்காத சாதிப்பும் இல்லை ஜெயந்தம்படையணி வன்னியில் செய்யாத சண்டையும் இல்லை அதுக்காக அவர்கள போய்ட்டு நாங்கள் தளபதியாக இருந்தால் தலைவர் தான் தலைவர் தான் கொல்லப்பட்டார் அல்லது தலைவர் இப்படித்தான் பல செய்தார் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா அவர் இப்போ சீமான் வந்த தமிழகத்துக்கு வடக்குக்கு அதாவது வன்னிக்கு சீமான் வந்த விடயத்தை பற்றி அவரை சொல்லியிருந்தார் அந்த அன்புமாறன் என்ற போராளியும் எனக்கு தெரியும் கடைசி டைமில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு அந்த அன்புமாறன் என்ற போராளி தலைமைச் செயலகத்தில் நின்றவர் நீதண்ணையோட அப்போ நாங்கள் திருவண்ணாமலைக்கு போக அந்த அன்புமாறன் நாங்கள் எல்லாரும் தான் திருவண்ணாமலை ரெண்டாயிரத்தி ஆறு கேர்னல் ஜெயம் பண்ண ரமேஷன் என்ன கேணல் கீர்த்தி மூன்று கேணல் நூற்றி பத்து பேர் பத்து பொம்பளை பிள்ளைகளும் நூறு போராளிகளும் நாங்கள் போனால் அந்த அன்புமாறன்னு வந்தது அப்படி இருக்கக்க நாங்களும் அந்த அன்புமாரன் என்ற போராளிகள் எங்களோட இருந்த போராளி அது ஓகே அவர் சொன்னார் சீமாண்ட வருகையை பற்றி அவர் மேல் கொண்டு எதுவும் கதைக்கல எங்களோட தடுப்புலையும் இருந்தவர் அந்த அன்புமாரன் என்ற போராளி காலமாக வவுனியாலே நல்ல குழந்தை தடுப்புலேயும் இருந்தவர் சுய்சில் இருக்கிறார் ஓகே அது ஒரு புறம் இருக்கட்டும் அவர் அவர் வந்து தனியை நிற்கிறார் தனியை நிற்கிற போட்டோவுக்கு தான் போஸ் கொடுக்குற அப்போ நின்று பத்து பேர் இருபது பேர் நூறு பேரோட நின்ட்டு அது ஒரு சண்டைக்கு போற மாதிரி தலைமதாங்கிற மாதிரி மீட்டிங் பாலராஜ சொர்ணம் அண்ணன் வேலவண்ண லட்சுமண்ண தீவண்ண பானுவண்ண வசந்தண்ண ஜான் அண்ணன் நிறைய தளபதி மாதிரி நாங்கள் பேர் சொல்லிக்கொண்டே போகலாம் கீனர் மாதிரி கீர்த்தி என்ன ரமேஷ் அண்ணன் அப்படின்னு சொல்லது வந்து அப்போ அவங்க முடல் ட்ரைனிங் ஒரு போராளிகளுக்கு முன்னுக்கு நின்று அவங்க முடல் இப்படி தான் காட்டுவான் ஆயிரக்கணக்கான போராளிகள் நிற்பாங்க இது லைன் ஒருமுறைப்பு இதையும் போட்டு தலைக்கு மேலே போட்டுட்டு நின்றால் அவர் பெரிய தளபதியும் இல்லை கேணலும் இல்லை சரியா தள சரியா அவர் ஒரு கொஞ்ச காலம் தளபதி அன்னையோட நின்று இருக்கலாம் அவர் சில நடத்தையும் காரணமாக சில விசுவாசத்தன்மையும் காரணமாக அவரை அரசியல் துறைக்கு விட்டாச்சு அவர் வந்து சரி இன்றைக்கு அவர் சொல்கிறாரண்டா இன்றைக்கு விஜய் என்ற நபர் சொல்கிறாரா இருந்தார்னு சொன்னால் இதே விஜய் என்ற நபர் இன்றைக்கு வந்து அன்னையோட நின்று அப்போ அதே மாதிரி தீவண்ணை களமுனையில தீவண்ணை உடன நின்று இருக்க வட போர் முனையில வந்து தீவண்ணை உடனே நிற்கிற வந்து ஒரு சில தளபதி மாதிரி இல்லை கேர்னல் ஒரு ஆளா இருந்தால் லெப்டினன் கேர்னல் நூறு பேருக்கு மேல நிற்பாங்க ஆயிரம் போராளிகள் இருந்தால் ஏன்னா எல்லாரும் கொம்பனி ஒவ்வொரு கொம்பனி நூற்றி ஐம்பது பேருக்கு நூறு பேருக்கு தலைமதாங்கிறார்கள் லெப்டினன் கேர்னல் தான் அப்ப அப்படி இருக்க வெறும் ஒரு வீர உடஞ்சிருந்தா ஒரு லெப்டினன் கர்னல் கொடுத்திருக்கலாம் அன்னையோட நின்றது சரி அன்னையோடு நின்று வேறு அரசியல் துறைக்கு விட்டது அதுக்காக வந்து இன்றைக்கு இவரு இவ்வாறான நபர் இன்றைக்கு தான் வந்து அன்னையோடு நின்றன்னு சொல்லி இவர் சொல்கிறார் என்றா இவர் எவ்வாறு இன்றைக்கு புலத்துக்கு போயிருக்கின்றார் ஆ தலைவரும் நீ நிறைய பேர் புலமை இந்த தேசத்திலேருந்து தாங்கள் அரைக்க விட்றாங்க நாங்கள் அன்னையோட நின்று அன்னையோட நின்றன்னு சொல்லி அப்போ இன்றைக்கு அன்னையோட இன்றைக்கு வந்து நாங்கள் நிலக்கூளத்தில் தடுப்பு முகாமில் இருக்கக்க ஆயுதம் இருக்கா உங்களுக்கு டம் இருந்தால் எடுத்து தாங்க உங்களை ஆக்கலாம் இல்லாட்டி வெளிநாடு அனுப்பலாம் என்று நிறைய போராளிகளை கொண்டு போனவங்க ஆயுதம் எடுத்து தாங்க ராணுவ கட்டுப்பாட்டுங்கிற போராளிகளை காட்டித்தாங்க உங்கவுங்களோட ரகசியங்களை சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி நிறைய பேர் எழும்பி போய் இன்றைக்கு வெளிநாடு போயிருக்கிறாங்க இராணுவத்துக்கு இலங்கை புலனாய்வாளர்கள் வேலை செய்கிறார் அதில் ஒரு ஆள் தான் இந்த விஜய் இவ்வளவு நாளும் மூடி மறைச்சி இருந்து இதெல்லாம் வந்து செய்விக்கப்படுது சரியா இதான் உண்மை இன்றைக்கு வந்து சரி இப்போ அவர் சொல்கிறேன் நம்ம தலைவர் வந்து இந்தியா இராணுவம் இருந்த காலப்பகுதியிலே அவர் தண்ட குடும்பத்தோடையே தன்னை வீரஜாவோடைய வச்சுருந்தது அதே டைமில் பெட்ரோல் கைனோட நின்றது தண்டை பொடியை கூட எடுக்கக்கூடாது ஆனால் இதில் வந்து பொடியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னதாம்னு சொல்லி வேறு சில விடங்களை சொல்கிறார் இன்றைக்கு வந்து அப்படி ஒரு கட்டம் இருக்கும் என்றால் இன்றைக்கு தலைமை தாங்கிறவர் வந்து அப்படி ஒரு நிலைமை வரும் சொல்லி சொன்னால் தலைவரோட நின்ற நீங்கள் பாதுகாவலர்கள் எவ்வாறு தப்பு நீங்கள் தலைவரோட நின்ற நீங்கள் தானேப்பா அன்றைக்கு இன்னும் முழு பேரும் போய் தப்பி கொண்டிருந்த இருந்த கதையை சொல்கிறீங்க அப்போ தலைவரை நீங்க தான் சுட்டு போட்டு போனீங்களா அவர பொடி அரசாங்கம் எடுக்கட்டும் அந்த கேள்வி இருக்குது இன்றைக்கு தலைவரை பாதுகாக்கிறதுக்கு தான் பாதுகாவலர்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான பாதுகாவலர்கள் லைன்ல நின்று சண்டை செய்தது தலைவரை தலையிறக்கம் செய்ய முதலே திசை திருப்பணும் மூன்று முனையில சண்டை செய்து பதினஞ்சு பதினாறு பயணிகள் சாலைக்குள்ள சண்டை நடக்குது வட்டாப்பிள்ளைக்குள்ள உடைக்கிறதுக்கு சண்டை நடக்குது எரணப்பாலை உடைக்கிறது சண்டை நடக்குது கடல்ல சண்டை நடக்குது அப்ப நாலு முனையில சண்டை எந்த முனையால் அன்னைய கொண்டு போன தலைவர் ஒரு முனையால ஒரு தொகுதியை ஒரு பக்கத்தால வருவார்டு இல்லை நாலு பக்கம் டைவர்ட் காட்டி ஒரு பக்கத்தால் தலைவரை கொண்டு போனது சரி அது இருக்கட்டும் ஒரு புறம் இன்னைக்கு தலைவர் தலைவர் இல்ல அண்ணி இல்ல அம்மான் இல்ல சோ துவாரா வேறு விஜய கதை இருக்குது ஒரு கட்டத்துக்கு தலைவர் உயிரோட இருக்கிறார் நிச்சயமாக இருக்கிறார் அண்ணி இருக்குது அம்மா இருக்குது புள்ள இருக்குது நீங்கள் அவங்க வழியில் வந்தால் நீங்கள் என்ன முகத்தை கொண்டு இந்த ஊடவியலாளர்லாம் நீங்கள் முழிப்பீங்கன்னு சொல்லி நான் இதில் கேட்டு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் என்ன காரணம் என்றால் நிச்சயமாக தலைவர் ஒரு கட்டத்தில் தலைவர் இருக்குது இன்றைக்கி உலகம் அறிஞ்ச உண்மை இந்த இலங்கை அரசாங்கம் அறிஞ்ச உண்மை ஏனைய நாடுகளுக்கும் தெரியும் அண்ணன் இருக்கிறார் அண்ணன் ஏதோ ஒரு வழியால் உடறது தப்பி போயிட்டார் என்றது அண்ணன் வந்து அன்னையை கொண்டு நகரத்தில் வந்து எல்லாேருக்கும் தெரியாது அன்னையோட இருந்த அன்னையோட அண்ணையோட இருந்த அன்னையோட இருந்தேன்னா அன்னையோட இருந்தவங்க இன்றைக்கி வந்து தடுப்புக்கு வந்துடுனா இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்து தான் போயிருக்கு இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்து இன்றைக்கி நாங்கள் கூட இன்றைக்கு புனர்வாழ்வு பெற்று வந்து இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கு வெளிநாடு போ வந்துருக்கிறோம்டா நாங்கள் இவ்வளோ அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேருந்து அப்புறம் இந்த அரசியல் கட்சியை பதிவு செய்து இன்றைக்கு நாங்கள் ஜன்னைய ரீதியில் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அப்போ எங்களுக்கு அவ்வளோ பயம் அச்சம் இதெல்லாம் இருந்து நாங்கள் அன்னைக்கு பக்கத்தில் நின்று வரல நாங்கள் புலனாய் தான் இருந்த நாங்கள் இருந்து செயல்பட்ட நாங்கள் ஒரு கு குறிப்பிட்ட வந்து ஒரு இருபது வருஷம் எங்கள போராட்டம் முடியும் வரைக்கும் நாங்கள் இருந்த நாங்கள் அப்படி இருந்த நாங்களே இவ்வளோ பயந்து இருந்த நாங்கள் இராணுவத்துக்குள்ளே அங்கே இங்கே போகிறதுக்கு அப்போ நீங்களே வெளிநாட்டுக்கு போய் அன்னையோட இருந்தா அன்னையோட இருந்தேன்டா தடுப்பில் இருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு இல்லை வெளியில் வர முதலோ அப்போ நீங்கள் ஆற்ற உதவியோட போனீங்க வெளிநாடு அப்போ எத்தனை பேரை காட்டி கொடுத்துட்டு போனீங்க எத்தனை டம் எடுத்து கொடுத்துட்டு போனீங்க ஆ எத்தனை பேர் உயிர் பழியில் நீங்கள் போய் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இப்போ இப்போ உலக காலம் என்ன இருந்தே நீங்கள் சரி நீங்கள் இப்போ என்ன செய்கிறீங்க விஜய் அவர்களே உங்கள் நேர் நீங்கள் போராளிகின்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் போராளி தான் கருணாவும் போராளி தான் மாத்தையாவும் போராளி தான் ஏந்த இருந்த தாத்தாக்களும் போராளி தான் எல்லாரும் போராளி தான் எங்களுக்கு எதிராக போராடுனவன் எங்களை அதே மாதிரி பிள்ளையான போராளியாக தான் இருந்தவன் எல்லாரும் துரோகியாக மாறினவங்க அதே மாதிரி தான் நீங்களும் விளங்கிட்டா போராளிகின்றாப்பில் எல்லாரும் விசுவாசம் இல்லை போராளியாக இருந்தவங்க எல்லாரும் ஆ இன்றைக்கி இராணுவ கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பாட்டுக்கு போய் புனர்வாழ்வுலேருந்து நீங்கள் பலதையும் காட்டி கொடுத்து பல ஆயுதங்களை எடுத்து கொடுத்து இன்றைக்கி வெளிநாட்டில் போய் எத்தனை பேரை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை காட்டி கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு எல்லா வேலையும் இப்போ நீங்கள் ரெடியாக செய்து கொண்டிருக்கிறீங்க இனிமேல் போராட்டம் முடிஞ்சு மக்களையும் அழிச்சாச்சு எங்களை அரசியல் ரீதியிலான செயல்பாட்டையும் அழிச்சாச்சு புலத்திலையும் அழிச்சாச்சு தாயத்திலையும் அழிச்சாச்சு என்னோட இப்போ தான் வந்து பு புத்துக்க இருந்த ஈசல் மாதிரி வந்துட்டு பதில் சொல்லி கொண்டிருக்கிறீங்க அப்போ நீங்கள் இவ்வளவு காலம் என்ன செய்வீங்க இந்த விஜய் என்ற நபர்களை விஜய போன்றவர்களுக்கு கேட்கறோம் போராளிகள் நாங்கள் அன்னையோட இருந்தோம் அண்ணையோட இருந்த அண்ணன் வீரச்சாண்டா அண்ணோட பணியை நீ தொடங்கிருக்கோமி தலைவர் வீரச்சாண்டா நீங்க இங்கிருந்து தொடங்கிருக்கோமே இல்லை தாயத்தில் குலத்துல இருந்து தொடங்கிருக்கோம் எங்க இருக்கிறீங்க நீங்கள் எங்க இருந்து வாருங்க ஏன் உங்களை கொண்டு வந்துட்டேன் ஊடகத்துல நிப்பாடுறாங்க பயம் பயம் வருது எல்லாருக்கும் பேதி வருது எல்லாருக்கும் என்னென்னா வரப்பிர தலைவர்ன்றே பேதி வருது நடுக்கம் வருது நிச்சயம் நடுக்கம் வரும் பேதி வரும் நிச்சயம் மரணமும் வரும் உங்களுக்கு எல்லாம் ஆனா நிச்சயம் வெல்லும் காலம் அழியாது என்று சொல்லிக்கொண்டு உண்மையிலே இவ்வாறான போராளிகளை நிச்சயம் காலம் மிக விரைவில் உங்களுக்கு பதில் சொல்லும் அந்த நேரம் நீங்க தலகு முகத்தில் முகத்துல இல்லை உங்களுக்கு முகத்துல அசிட் பட்ட மாதிரி உதிஞ்சு போயிடும் முகம் அந்த அதிர்ச்சி வந்துடும் நீங்களே ஹார்ட் செய்து இறந்துடுவீங்க என்ன அப்படியான ஒரு கட்டம் மிக விரைவிட வருது அந்த நேரம் எங்கட உங்களோட நாக்கால் உங்களோட வாயால் நாங்கள் பொய்யை தான் நீ எத்தனை போராளிகளை வச்சு நாங்கள் அவனுக்கு உழவு பார்த்தோம் உனக்கு உழவு பார்த்து இன்றைக்கி அவன்ட காசை வேண்ட காசை வாங்கிட்டு நாங்கள் உண்மைக்கு முரமான பொய்யை சொன்னமே இப்படி ஒரு வரலாறை நாங்கள் அழிக்க வழிக்கிட்டமே கடவுளே என்று சொல்லி நீங்கள் அதிர்ச்சியிலே உங்களோட முகம் அப்படியே அந்த அசிட்பட்ட மாதிரி உறிஞ்சுவோம் போவோம் நீங்கள் சா கூட இருந்து பார்க்கணும் நிச்சயம் இருந்து பார்க்கணும் மிக விரைவில் இருந்து பார்க்கணும் ஒரு மாற்றம் வரும் அதே மாதிரி சகோதரி துவாராட தலைமையில் புல புலத்தில் சகல நடவடிக்கை அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது அதில் மாற்றம் இல்லை நிச்சயமாக இன்றைக்கி சர்வதேசம்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்குது எத்தனை ஊடகத்தில் அவள் செய்தி கொடுத்துட்டா அப்போ நிறுவிகில நீங்கள் ஒரு போய் துவாராண்டு நிரவிக்கல என்ன நடக்குது அதையும் மாய்தான் இன்றைக்கு ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிச்சேன்னா தகப்பன் இருக்குது தாய் இருக்குது அம்மான் இருக்குது அவங்களோட செயல்பாடு அரசியல் ஏன்னா இனிமே ஒரு ஆயுத ரீதியிலான போராட்டம் இல்லை அரசியல் ரீதியான ஒரு செயல்பாட்டுக்கு அவங்க மிக விரைவில் தோற்றம் பெறுவாங்க அவங்க தோற்றம் பெற்ற அவர் எங்களுக்கு துணையா நின்று செயல்படுறதுக்கு ஜன்னாயக ரீதியில புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி உட்பட ஒட்டுமொத்த போராளிகளும் இதே சுத்தியோட இருக்கிற போராளிகளா அதுக்காக ஒட்டுமொத்த போராளிகளும் நல்ல முன்னேறி சொல்லிடலாம் போராளிகள் முழுக்க காவலிகளா இருக்கிறாங்க உண்மையான தலைவரை நேசிச்சு இன்றைக்கும் தலைவர இருப்பையும் தலைவர்க குடும்பத்தில் ஒரு புள்ளியாவது தப்பிட்டு ஆண்டவனே அதே மாதிரி அண்ணி தப்பி இருக்கிறார் உண்மையிலே அவங்கள் அந்த நாட்டுக்கார் ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் பறவை கொடுத்துட்டாங்க என்று சொல்லி இதய சுத்தியோட வேதனைப்பட்டு அதே மாதிரி எங்களில் ஒருவன் தான் மாவீரர் அப்போ அந்த மாவீரர்களுக்கு நாங்கள் நிறைய இன்னும் கடமை இருக்குது செய்கிறதுக்கு மக்களுக்கு இன்னும் நிறமை நிறைய கடமை இருக்குது நாங்கள் செய்கிறதுக்கு சொல்லி உண்மையாக இதய இதய சுத்தியோட சிந்திக்கிற போராளிகள் இவ்வாறான போராளிகளை சேர்த்துத்தான் அரசியல் ரீதியிலான நடவடிக்கை செயல்படும் அரசியல் ரீதியாக செயல்படுறதுக்கு எவரும் தடை இல்லை துவார தலைமையில் சௌதரி தலைமையில் புலத்திலையும் தாயத்திலையும் அரசியல் ரீதியாக செயல்படுறதுக்கு எந்த நாடும் எந்த சர்வதேசம் இல்லை இலங்கை நாடும் இலங்கை நாட்டு அரசாங்கமும் தடை செய்யாது என்ன காரணம் ஆயுத போராட்டத்துக்கு அடுத்த வழி அரசியல் அது புனர்வாழ்வுகளையும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது அதே மாதிரி இந்த எத்தனி அன்னையோட இருந்தோம் அன்னையோட இருந்தவன் தலைவரோட இருந்தவன் எல்லாம் இந்த இருக்கிறானே அப்போ உங்கள வெளிநாட்டில் இருந்து பிடிச்சி வந்து இங்கே போடணும் எப்படி போனாங்க தலைவரோடு இருந்தவங்க ஆ அப்போ உண்டு இலங்கை அரசாங்கம் அனுப்பி அவங்களுக்கு உலக வேலை செய்து ஒன்று இன்றைக்கும் அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் அல்லது இவங்க தப்பி போனால் அவங்க முகத்தை வச்சு அவங்கள முகவரியை வச்சு அவங்கள்ட்ட இன்னும் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து பிடிச்சி வந்து இங்கே போடணும் ஜெயிலில் இல்லை அப்போ நீங்கள் வழியில் நிற்கிறீங்க தலைவரோடுன்றார்கள் அப்போ தலைவரோட இந்த புள்ள தலைவர்ட புல்ல என்ன தலைவர் வார்த்தைக்குன்னு என்ன நீங்கள் கொண்டு வர போராளிகள் தாயத்தில் இருந்து எங்களுக்கு தெரியும் போராளிகள் ஆரண்டி நாங்கள் நீண்ட காலம் அது புலனாயத்துறையில் இருந்த நாங்களே எங்களுக்கு இராணுவ பிரிவியை நாங்கள் தான் பார்க்குறது தலைவரோடு இருக்கிற பாதுகாவலரை நாங்கள் கண்காணிக்கிறது அரசியல் துறையை நாங்கள் கண்காணிக்கிறது ஆ காவல்துறையை நாங்கள் கண்காணிக்கிறது இராணுவ புலனாய்வாளர்களை நாங்கள் கண்காணிக்கிறது அரசாங்கத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்றது நாங்கள் பார்க்குறது இயக்கத்துக்குள்ள என்ன பிரச்சனை பட்டாலும் போட்டுத் தள்ளுறது நாங்கள் தான் அதுதான் துறை மக்களுக்குள்ள பிரச்சனைப்பட்ட துறோகிகளையும் போட்டு தள்ளுறது நாங்கள் சரி அப்போ எங்களுக்கு தெரியும் சரியா டேவிட் மிராஜ் அவர்களை ஐசித்தாமல் அதே மாதிரி ஐவிசியிலிருந்து செயல்படுற எல்லாருக்கும் தான் நாங்களும் சில விஷயங்களை அறிஞ்ச நாங்கள் நாங்களும் சில விஷயங்களை சொல்லக்கூடாது எங்களுக்கு அது அப்பால்பட்ட விஷயம் நாங்கள் பொறமாக காத்து கொண்டு இருக்கிறோம் நிச்சயம் இந்த பொறமாககாத்து கொண்டிருக்க மிக விரைவில் எங்களுக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும் வடக்கு கிழக்கில் நான் அன்று சொன்னதில் இன்றைக்கும் சொல்கிறேன் வடக்கு கிழக்கு உள்ள இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அடுத்த அஞ்சு வருஷமாக பத்து வருஷத்துலேயே விடுதலை புலியல் தான் ஆளப்போகுது அதை நீங்கள் புரிஞ்சு கொண்டுருங்க ஒட்டு மொத்த புல்லத்தில் இருக்கிறவர்களும் தாயத்தில் உள்ளவர்களும் ஊடவியலாளர்கள் விடுதலை புலியல் தான் வடகிழக்கில் ஆளவனும் அவங்க தான் ஆள போகிறாங்கள் அதுக்கு மிக விரைவில் அந்த சந்தர்ப்பம் வந்து கொண்டு இருக்குது என்று சொல்லிக்கொண்டு ஆள ஆளப்போகிறாங்கன்னு சொல்லி திரும்ப ஒரு ஆயுத போராட்டம் இல்லை அது இப்போ உங்களை பிள்ளை ஆக்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படியே ஆயுத போராட்டம் வந்தால் எல்லாம் சரி ஆயுத போராட்டம் வெரி சிம்பிள் அதுவும் பெரிய வேலை இல்லை எல்லாம் கற்று வந்து ஆனால் இனியொரு கட்டத்தில் ஆயுத போராட்டம் இல்லை ஜனநாயக ரீதியிலான போராட்டம் விடுதலை புலிகள்தான் கையில் எடுத்து மக்களுக்கான ஏக பிரதிநிதிகள் மக்களுக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படையான வேலை திட்டம் இப்போ நடந்து கொண்டு இருக்குது மக்களுக்கு செய்கிற வேலை திட்டம் முழுக்க திட்டமுடல் முழுக்க நடந்து கொண்டு இருக்கு இப்போ பதினஞ்சு வருஷம் சும்மா அவங்க இல்லை உண்மையில் தலைவரோடு இருக்கிறார்களும் தலைவரோடு இருக்கிறவங்களும் தலைவரும் பதினஞ்சு வருஷம் சும்மா இருக்கையில் இது உலகத்துக்கே தெரியும் இம்பராசான்னு சொல்லி கொண்டு இருக்கிறேன்ல நிச்சயம் ஒரு நாளைக்கு இதே இம்பராசா நீங்கள் சொல்லி கொண்டு தானே இருந்தான் இம்பராசா அதே மாதிரி கொஞ்சம் பேர் சொல்லி கொண்டு தானே இருந்தான் நடுமாறனையா ஆ காசியானந்தன் அப்படி கொஞ்சம் பேர் சொல்லி கொண்டு தான் இருக்கேன் தாயத்தில் இம்பராசா ஓகே ஆனால் இதே உங்கூட புறக்கணிக்கிற வாயிலே போற்று காலம் புகழ்கிற காலம் மிக விரைவில் வரும் ஆ சொன்னது நடந்தது சும்மா சரியில்ல இதான் இதான் உண்மையாக இதே சுற்றி இதான் தீர்க்க தர்ஷனம் இதுதான் உண்மை இதுதான் தெய்வ வாக்கண்டமாய் உண்மை உண்மையை சொல்கிறோம் நாளைக்கு செத்தாலும் புலி என்று தான் நான் சாகப்படுறேன் விடுதலை புலியர் தலைவர் செயலாளர் நாயம் ரோட்டில் போக்க செத்தாலும் புலி என்ற பேரோட அந்த அடையாளத்தை சுமந்து நிற்கிறேன் இன்றைக்கும் இப்படித்தான் வந்தாலும் புலி என்ற பேரோட நான் சாப்பிட்றோம் முன்னாள் போராளி பின்னால் போராளி அன்னால் போராளி இந்நாள் போராளி என்று சாக மாட்டேன் விடுதலை புலிகள் என்ற ஒரு பெயரோட சாகரன் அது புலி புலியாவே இருக்கும் என்றதை நான் இதில் சொல்லிக்கொண்டு அன்னைய வந்து நாலாம் மாசமே திருவண்ணாமலை தரையரங்கம் செய்கிறதுக்கு நீ தண்ண எங்களை கூப்பிட்டுக்கிச்சாச்சு நாலாம் மாதமே திருவண்ணமலைக்கு போய் அம்பாறைக்கு ராமுவன்ட போறதுக்கு அப்ப நாலாம் மாதமே அன்னையே அந்த ஆனந்தபுரம் பக்ஸ் முடிய கொண்டு வந்தோனே மாத்தலன் பிடிபாடுது இருபத்தோராந்தேதி நாலாம் மாதம் அதோடய அன்னையே கிழக்கு கொண்டு வழிக்கிட்ட இயக்கம் கடைசி வரைக்கும் பெஜ் இருக்குமா என்ன விளையாட்டை சொல்லி சொல்லிக்கொண்டு